திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறனின் நிறுவனமான IIFC மற்றும் வேல்ஸ் கல்வி குழுமம் மாணவர்களுக்கும் திரைப்பட கல்வியை கட்டணமின்றி வழங்குவதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்து. வேல்ஸ் பல்கலைக்கழகம் பன்னாட்டு திரை பண்பாட்டு மையமும் இணைந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு மூன்றாண்டு திரைப்பட கல்வியை கட்டணமின்றி வழங்குகிறது. இதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தின் நிறுவன வேந்தரும் திரைப்பட தயாரிப்பாளருமான டாக்டர் ஐசரி கே கணேஷ் மற்றும் பன்னாட்டு திரை பண்பாட்டு மையத்தின் நிறுவன தலைவர் இயக்குனர் வெற்றிமாறன் ஆகியோர் முன்னிலையில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் BSc Film Studies, MSc Film and Culture Studies, PG Diploma in Media Skills மாணவர்களுக்கு இலவசமாக ஏட்டு கல்வியுடன் செயல்முறை கல்வியும் வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது குறித்து திரைப்பட இயக்குனர் வெற்றிமாறன் பேசியபோது, ஒரு வருடத்திற்கு முதலில் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. அது மாணவர்களின் வருகையை பொறுத்து புதுப்பிக்கப்பட்டு கட்டணமின்றி கல்வி வழங்கப்படும். குடும்பத்தில் முதல் பட்டதாரிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். மேலும் அவர்களுக்கு தங்குவதற்கான ஏற்பாடுகளும் கட்டணமின்றியே வழங்கப்படும். பொதுவாக மாணவர்கள் எந்த போதை பழக்கங்களுக்கும் அடிமையாகிவிடக்கூடாது. அப்படி குறிப்பிட்ட சில பழக்கங்களுக்கு அடிமையாகும் நிலைமை ஏற்பட்டால் அதிலிருந்து வெளியே வருவதற்கான முழு முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நானும் சில வருடங்கள் புகைப்பிடித்து வந்தேன். தற்சமயம் அதை முழுமையாக நிறுத்தியுள்ளேன். தற்சமயம் விடுதலை 2 திரைப்படம் படப்பிடிப்பு போய்க் கொண்டிருக்கிறது. அதன் பிறகு அடுத்த அப்டேட் கொடுக்கப்படும். ஆன்லைன் மூலமாக இதன் படிவங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் வாயிலாக விருப்பப்படும் மாணவர்கள் இதில் இணைந்து முழுமையாக கட்டணமின்றி பயிலலாம் என்று தெரிவித்தார். இது குறித்து வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கணேஷ் பேசிய பொழுது, எங்கள் பல்கலைக்கழகத்தின் வகுப்பறைகள், வளாகம், கருவிகள் அனைத்தையும் நாங்கள் வெற்றிமாறனின் நிறுவனத்திற்கு ஒப்பந்தம் மேற்கொண்டதன் அடிப்படையில் கட்டணமின்றி வழங்குகிறோம். அவர் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறார். அதன் பிறகு எங்கள் கல்லூரியின் சார்பாக மாணவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்படும் என தெரிவித்தார்.
அப்படியே இந்த கேமரா பாருங்க சார்.
பல்கலைக்கழகத்திலேயே தன்னுடைய கலை வாரிசுகளையும் படிக்க வைப்பது கூடுதல் சிறப்பு. இயக்குனர் வெற்றிமாறனின் தாயார் இங்குதான் முனைவர் பட்டம் பெற்றார். அந்த வழியில் தன்னுடைய கலை வாரிசுகளை உருவாக்குவதற்கு அவர் வருகை தந்திருக்கிறார். நீங்கள் எவ்வளவு பேர் வேண்டுமானாலும் வாருங்கள், நாங்கள் இடம் கொடுக்கிறோம் என்று எங்களுடைய வேந்தருடைய உள்ளமும் தன்னுடைய ஈகை கையும் இப்பொழுது உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் நேரம். இப்பொழுது எங்களுடைய வேந்தர் ஐயா அவர்கள் உங்கள் முன்.
இந்த லைட்டு கரெக்டாக வரணும் தலைவர்.
அனைவருக்கும் வணக்கம்.
இந்த லைட்டு ஒன்றும் பண்ண முடியாதா? எனக்கு வருதுப்பா.
தேசிய விருது பெற்ற இயக்குனர் அருமை சகோதரர் வெற்றிமாறன் அவர்களை இந்த இனிய நேரத்திலே இங்கே வரவேற்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
திரும்ப சொல்லு.
அதே போல திரளாக வருகை தந்திருக்கிற உங்களையும் அன்போடு வரவேற்கிறேன். முன்னாலே குறிப்பிட்டது போல இன்றைய ஒரு தினம் மறக்க முடியாத தினமாக அமைந்திருக்கிறது. நிறைய தேசிய விருதுகளை பெற்ற இயக்குனர் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தோடு அகடமிக் பார்ட்னராக ஒப்பந்தத்திலே கையெழுத்திட்டிருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் அவரை நல்ல ஒரு இயக்குனராக தெரியும். அவருக்கு இன்னொரு ஒரு முகமும் இருக்கிறது. அவர் இயற்கை விவசாயத்திலே மிகவும் ஆர்வம் கொண்டுள்ளார். கிட்டத்தட்ட நிறைய நிலங்களை உத்தரமேரூரில் வாங்கி விவசாயம் செஞ்சு கொண்டிருக்கிறார். அவர் விவசாயத்தில் மட்டும் ஈடுபாடு இல்லாமல் குக்கிராமங்களிலிருந்து சினிமா துறைக்கு வர வேண்டும் என்று ஆவலோடு வசதி இல்லாத பின்தங்கிய மாணவர்களை, அதுவும் அந்த குடும்பத்திலே முதல் முறையாக டிகிரி வாங்க வேண்டும் என்ற முதல் மாணவர்களை அவர் வரவைத்து அவர்களுக்கு தங்குவதற்கு இடம் அளித்து உணவு அளித்து இலவசமாக பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய IFIC பன்னாட்டு பண்பாட்டு மையத்தில். எனக்கு அது நீண்ட நாள் கழித்து அவரை வேறு ஒரு நிகழ்விலே பார்க்கும்போது அதை குறிப்பிட்டார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரே ஒரு பைசா கூட வாங்காமல் மாணவர்களுக்கு படிப்பு, இந்த சினிமா துறையை சார்ந்த படிப்பை அவர் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்காக
எங்ககிட்ட எதுவும் எந்த கமிட்மெண்ட்டும் இல்லை, ஐ மீன் எந்த பணமும் இல்லை அப்படின்னு தான் அவரும் சொன்னார். ஸோ this is a ஆமாம் எக்ஸாம்
இந்த மாணவர்களை வந்து நம்ம பொருளாதார ரீதியாக ஃபில்டர் பண்ணுறோமா?
இன்டேக் ப்ராசஸோட
இந்த அக்ரிமெண்ட் எத்தனை வருஷத்துக்கு, எத்தனை பேட்ச் நம்ம போட்டிருக்கோம்?
இல்லை, இது வந்து எவ்வளோ நாள்
இந்த வருஷம் இந்த அக்ரிமெண்ட் போட்டுட்ருக்கோம். எப்படி போகுது, எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் வராங்கன்னு பார்த்துட்டு வருஷம் வருஷம் இது தொடர்ந்து போயிட்டே இருக்கும்.
அவங்களை எப்படி நம்ம செலக்ட் பண்ணுறோம் சார்? எல்லாருக்குமே இலவசமாக பண்ணுறோமா, இல்லை பொருளாதார ரீதியில் தான் அவங்கள செலக்ட் பண்ணுறோமா?
அந்த செலெக்ஷன் ப்ராசஸ் இவங்க தான் பண்ண போகிறாங்க.
இது வந்து IFCயில் படிக்கிற அத்தனை மாணவர்களுக்கும் கல்வி, அவர்களுக்கு மதிய உணவு இலவசம் தான். அந்த வார்த்தையை நாங்கள் பயன்படுத்த விரும்புறதில்லை, கட்டணம் இல்லாமல் பண்ணுறோம். அந்த செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து அவங்க வந்து அவங்களுடைய சமூக பொருளாதார மற்ற பிற காரணிகளையும் கருத்தில் எடுத்துக்கிட்டு தான் அந்த தேர்வு பண்ணுறோம். அண்ட் முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு எஸ், அவங்க தான் வந்து எங்களுடைய டார்கெட், அவங்க தான் டார்கெட்.
சார், கிளாரிஃபிகேஷன் ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன்.
தங்கும் வசதி சார், அதுதான் சார் மிக முக்கியமான ஒன்றாக இருக்கப்படுது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு தங்கும் வசதிகள் எப்படி சார்?
ஆமாம், அதுக்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் வந்து அவங்களுடைய தேவைக்கு ஏற்ப செஞ்சு கொடுக்குறோம்.
யூனிவர்சிட்டி கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறது சார். இப்போ இந்த ப்ராசஸில் சார் செலக்ட் பண்ணி கொடுக்குற ஸ்டூடெண்ட்ஸ் இல்லாமல் இண்டிவிஜுவலாக நீங்கள் எதுவும் அட்மிஷன் போடுவீங்களா சார்? உங்ககிட்ட தான் சார்.
Viscom and different
இல்லை, எங்களுக்கு விஸ்காம் டிபார்ட்மெண்ட் இருக்குது. அங்கே 500 பேர் ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ
அந்த அட்மிஷன்ஸ் அது தனியாக இருக்கும். இவங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அவங்களுக்கு டிகிரி கொடுப்போம்.
ஸோ இதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாதிரி பியூர்லி இந்த யூஜி, பிஜி, டிப்ளமோ இந்த மூணு கோர்ஸில் வெறும் IIFC students மட்டும் தான் வருவாங்க.
வருவாங்க.
அதர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இதில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை.
certificate will be
அதாவது we will have exchange programs of we will be conducting programs including both the students. ஆனா வந்து இப்போ இந்த MOU is for IIFC.
For these three course.
IFC.
வெளியே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு கிளாரிஃபிகேஷன், இது மாதிரி ஒரு கோர்ஸ் வேல்ஸ் யூனிவர்சிட்டி இருக்கு, ஸோ we can அப்ளைன்ற மாதிரி அவங்க நினைச்சிடக்கூடாது சார், அதுக்காக சொல்றேன்.
இல்லை,
அவங்களால அப்ளை பண்ண முடியாது. Yes,
But degree certificate will be through provided by university or
provided by
university தான் டிகிரி சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும், நாங்கள் எப்படி கொடுக்க முடியும்?
அதான் சொல்றேன், there's a little bit confusion. They come, intake will be done by you and certificate will be given by
Yes, and here also we'll give all facilities for them for teaching and experience, everything. Workshop எல்லாமே பண்ணுவோம்.
சார், இதை அப்ளை பண்ணுறது எப்படி?
அவங்களுடைய இங்கே வகுப்பறைகள், அவங்களுடைய ஆடிட்டோரியம், அவங்களுடைய எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ஐஎஃப்சி மாணவர்கள் பயன்படுத்திக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
சார், ஆன்லைனில் இதை அப்ளை பண்ணணுமா?
And the procedure for application?
எப்படி அப்ளை பண்ணுறது?
Online applications.
அதுக்கு அந்த வெப்சைட் அது விவரம்.
ஆமாம், இருக்குது, அது கொடுத்துருவோம்.
சார், தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையாயிட்டு வராங்க நாளுக்கு நாள். நீங்க வந்து திரைப்படத்துல பல திரைப்படங்கள்ல நீங்களா வந்து காட்சியாக வெளிப்படுத்திருக்கீங்க. அப்படி இருந்தும் இளைஞர்கள் வந்து இப்ப நீங்களே ஊடகத்துல பார்க்கலாம். இது எப்படி பாக்குறீங்க சார்? இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க
நம்முடைய வாழ்க்கை நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கணும். எதுக்கும் வந்து நாம் எதையுமே வந்து நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. I used to be a smoker. நான் வந்து சிகரெட் குடிச்சிட்டு இருந்தேன், அதை குவிட் பண்ணேன். அண்டு எந்த விதமான அடிக்ஷனும் வந்து நமக்கு நல்லதில்லை. அதை நாம் கண்டிப்பாக வந்து அப்படியே அடிக்டாக இருந்தோம்னா அதை கடக்கிறதுக்கான முயற்சிகளை நம்ம உடனே தொடங்கணும்.
சார்? இதே நிலை நீடிச்சா எதிர்காலத்துல இளைஞர்களுடைய வாழ்க்கை எப்படியா இருக்கும்? அரசு என்ன மாதிரியான
அதாவதுங்க, இந்த ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையான மாணவர்களுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ நிறைய யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அங்கெல்லாம் வந்து 98%, 97% எடுத்த மாணவர்களுக்கு தான் இடம் கொடுப்பாங்க. ஆனால் வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் மட்டும் ஜஸ்ட் பாஸ் 50% எடுத்திருந்தா கூட நாங்கள் அட்மிஷன் கொடுக்குறோம். ஏன்னா அந்த 50% மார்க் எடுத்தவங்களுக்கு எந்த யூனிவர்சிட்டிலையுமே அட்மிஷன் கிடைக்காது. அவங்களுக்கு அட்மிஷன் கிடைக்காதுன்னும் போது அவங்க வந்து இந்த மாதிரி பழக்கத்துக்கெல்லாம் அவங்க தள்ளப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இங்கே கொடுத்து அவங்களுக்கு அட்மிஷன் கொடுத்து அவங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு டிகிரி வாங்கி கொடுத்து அவங்களுக்கு வேலையும் வாங்கி கொடுக்குறோம். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பழக்கத்துக்கு போகாத மாதிரி எவ்வளோலாம் எங்களால் ட்ரை பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
சார், குறிப்பாக இந்த கல்லூரி மாணவர்கள் நிறைய பேர் இந்த கஞ்சா போதை.
வந்து என்னன்னா, முதல்ல வந்து இதை பற்றி நம்ம பசங்களோட பேசணும், டிஸ்கஸ் பண்ணணும், என்ன இருக்குது அப்படின்றத சொல்லணும். ஏன் நம்ம ஏன் நம்ம வந்து அதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு விளக்கணும். அப்புறம் நாம் வந்து முதல்ல வந்து சொல்கிறத விட செய்யணும். நம்ம எந்த பழக்கத்துக்கும் அடிமையாக இல்லாமல் இருக்கணும். அதுதான் முக்கியமானது. அரசு எப்போதும் வந்து இது மாதிரியான விஷயங்களில் ஹார்ஷாக நடவடிக்கை எடுக்கணும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சார்.
நான் எப்பவுமே சொல்கிறது தான், சார் ரெடியாக இருந்தால் நான் ரெடி.
இல்லை, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுவோம். 2-3 கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, முடிச்சுட்டு கண்டிப்பாக பண்ணுவோம். அண்ட் இந்த இடத்துல வந்து நான் உண்மையிலேயே வந்து அவருக்கு ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா ஜஸ்ட் ஓவர் the phone இந்த மாதிரி ஒரு இப்படி ஒன்று பண்ணிகிட்ருக்கோம் சார், ஐஎஃப்சின்னு ஒன்று பண்ணிகிட்ருக்கோம், சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டப்போ இம்மீடியட்டாக வந்து சரின்னு சொன்னார். ஒரு செகண்ட் கூட ஹெசிடேட் பண்ணல, பண்ணிக்கலாம் சார், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னாரு. ஸோ அது வந்து it's a great gesture. Thank you.
Sir, Vaadivasal update, Vaadivasal update பண்ணுது.
விடுதலை ஷூட்டிங் இன்னும் 20 நாளில் முடியுது. விடுதலை 2 அதுதான் இப்போதைய update.
Sir, expansion of Vels in foreign countries, particularly you have two.
ஐயோ.
எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். நாங்கள் சினிமாவுக்கு வந்த காலகட்டத்தில் ஒருத்தர்கிட்ட உதவி இயக்குனராக சேர்ந்து சினிமாவை கற்றுக்கிறதுக்கான சூழல் இருந்தது. அடுத்தடுத்த காலகட்டங்களில் வெவ்வேறு விதமாக இன்ஸ்டியூட்டில் படித்து படம் பண்ணி, அப்புறம் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எடுத்து படம் பண்ணி, இப்படியான ஒவ்வொரு விதமான சினிமாவுக்குள்ளே வர்றதுக்கான சூழல் இருக்கிறது மாறிக்கிட்டே இருந்தது. அப்போது ஒரு உதவி இயக்குனராக நீங்கள் ஒரு இயக்குனர்கிட்ட பணியாற்றணும் அப்படின்னா பெரிய உங்களுக்கான அந்த அந்த என்னென்ன தேவைன்றது வந்து ஒரு குறைந்தபட்ச அளவில் தான் அந்த அந்த இது இருக்கும். ஒரு இயக்குனருக்கு இவ்வளோ படிச்சிருக்கணும், இந்த இந்த இலக்கியங்கள் படிச்சிருக்கணும், அல்லது வந்து ஒரு காட்சியை உங்களுக்கு சரியாக சொல்ல வருதா, அல்லது உங்களுடைய எழுத்து நல்லா இருக்கா, இப்படி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸோ அல்லது சோஷியல் ஸ்டேட்டஸோ வந்து அதை தீர்மானிக்கிற இடத்துல பெருசாக இல்லாமல் இருக்கும். அப்புறம் நீங்கள் யாராக இருந்தாலும் ஒரு டைரக்டர்கிட்ட வேலை செய்யும்போது ஒரு ஸ்டைஃபண்ட் மாதிரி ஒரு பணம், அது பெரிய பணம் அல்லது அவங்க நிறைய நல்லா பணம் கொடுத்தாங்களா இல்லையான்றது பாயிண்ட் இல்லை. ஆனால் நான் சினிமாவை கற்றுக்கிறதுக்கு யாரோ ஒருத்தர் என்னை கூட சேர்த்து குறைந்தபட்சம் வந்து ஒரு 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 பஸ்ஸில் வந்து போகிறதுக்கோ அல்லது பைக்கில் வந்து போனால் பெட்ரோல் போடுறதுக்கோ பணத்தை கொடுத்து நான் கற்றுக்கிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குனாங்க. அவங்களுக்கு வேலை செய்யறது மூலமாக நான் சினிமா கற்றுக்கிறதுக்கான சூழல் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் அப்படின்னு வரும்போது அது அந்த அந்த சம்பளம் அதிகமாகுது. சம்பளம் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் நிறைய பணம் வச்சுருக்கவங்க அங்கே சேர்ந்து படிக்க முடியும். அப்போது ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு இந்த சினிமாவை அகடமிக்காக கற்றுக்கிறதுக்கான ஸ்பேஸ் இல்லாமல் போயிடுன்ற தாட் எனக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டே இருந்தது. ஃபாதர் ராஜநாயகமோட அடிக்கடி பேசுவேன் நான். அப்போது ஒரு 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 என்ன இனிஷியலாக என்ன பேசணும்னா, நம்ம ஏன் வந்து ஒரு ஆன்லைனில் ஒரு free for all film school மாதிரி ஒன்று நடத்தக்கூடாது அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் நடந்தது. அப்போது ஃபாதர் அனுராக் கஷ்யப் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணோம். அது ஒரு ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடியே அதை அந்த டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபாதர் வந்து அரௌண்ட் கோவிட் வர்றது கொஞ்சம் முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, ஆன்லைனாக இருக்கும்போது ஆன்லைன் கிளாஸஸ்னால் ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று சீரியஸ்னஸ் இருக்காது, இன்னொன்று நம்மளாலேயும் சரியாக கம்யூனிகேட் பண்ண முடியாது. So it has to be a conventional class room with an unconventional approach அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் தான் இந்த ஐஐஎஃப்சியை வந்து கன்சீவ் பண்ணோம். அதாவது என்னுடைய இனிஷியேட்டிவாக இருந்தாலும் இந்த ஐடியா வந்து ஃபாதரோட பிரெயின் சைல்டு தான். ஸோ அவருடைய தாட் தான். ஓகே, இந்த மாதிரி ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இயர் அது எல்லாமே பண்ணோம். அப்ளிகேஷன்ஸ் வாங்கி அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுடைய வீடுகளுக்கே நேரடியாக போய் அவங்கள சந்தித்து அவங்களுடைய சோஷியல் எக்கனாமிக் ஸ்டேட்டஸை இவாலுவேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் சேர்த்துக்கிட்டோம். அதாவது அவங்க ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்ஸாக இருக்காங்களா அண்டு சோஷியலி பேக்வர்டு ஸ்டேட்டஸில் இருக்காங்களா, இதெல்லாம் செக் பண்ணி தான் நம்ம அவங்கள எல்லாருமே செலக்ட் பண்ணி வீட்டுக்கு போய் அதுக்கப்புறம் ஃபைனல் எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு finally we short listed small group of boys and girls. அவங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணி ஒரு 1 இயர் டிப்ளமா கோர்ஸாக இருந்தது. 2 இயர்ஸ் இந்த மாதிரி இருந்தது. இது செகண்ட் பேட்ச். அப்போது இந்த நேரத்தில் வந்து நான் வந்து I want to remember Vetri Duraisamy with Thanks. அவர் வந்து அந்த நேரத்தில் நாங்கள் இந்த இனிஷியேட்டிவ் எடுத்தப்போ நான் வந்து இடம் தரேன், நாங்கள் எங்களுடைய அந்த ஐஏஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஒரு பிளாக்கை வந்து நான் ஐஏஎஃப்சிக்காக ரெடி பண்ணி தரேன்னு சொல்லி அவர் இனிஷியேட்டிவ் எடுத்தார். அவர் மூலமாக தான், அவர் தான் வந்து கணேஷ் சார் எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி, ஐ மீன் இன்ட்ரடியூஸ்னால் இந்த இது சம்மந்தமாக பேசுகிறதுக்கு முதல்ல பேசி, அப்போ ஐஎஃப்சியை பற்றி அவருக்கு சொன்ன உடனே அவர் சொன்னது என்னென்னா, எதுவாக இருந்தாலும் நாங்கள் கூட நிற்கிறோம், வேல்ஸ் will support you, என்ன வேணால் பண்ணுங்க. அப்புறம் நான் ஃபோனில் பேசுனப்ப எங்களுக்கு சொன்னார், சார் அது உங்களுது, இது எந்து, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ நம்ம செஞ்சுக்கலாம் சார், ஏன்னா இந்த காஸ்ட் நல்லா இருக்குது, we want to partner with you சொல்லிட்டு தான். அதுக்கப்புறம் வந்து சரி இந்த டிகிரியாக பண்ணுங்களேன் அப்படின்னாரு. ஃபாதர் ஆல்சோ அவருக்கும் ரொம்ப நாளாக இது வந்து ஒரு பிஜி டிப்ளமா கோர்ஸாக மட்டும் இல்லாமல் ஒரு பேச்சுலர்ஸ் டிகிரியாக இருந்தால் இன்னும் அந்த யங்ஸ்டர்ஸை வந்து இன்னும் மோல்ட் பண்ணுறதுக்கும் இன்னும் அவங்களுக்கு பயிற்சி கொடுக்கறதுக்குமான இன்றைய சமூக அரசியல் சூழலில் ஊடகங்களை என்னவா கையாளணுன்ற புரிதலை அவங்களுக்கு இன்னும் ஏற்படுத்த முடியுன்ற ஒரு எண்ணம் இருந்ததால் இதை இம்மீடியட்டாக நம்ம செய்யணும்னு ஆசைப்பட்டோம். ஸோ அதனால் வந்து ஒரு பிஎஸ்சி கோர்ஸ் ஆன் ஃபில்ம், அதுக்கப்புறம் எம்எஸ்சி கோர்ஸ், அண்ட் then ஒரு பிஜி டிப்ளமோ, இது மூணுமே வந்து பண்ணுறதுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இயர்லேருந்து பிஎஸ்சி கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம் ஐஐஎஃப்சியில். சார் மென்ஷன் பண்ண மாதிரி இந்த மாணவர்களை எல்லாம் எடுத்து அவங்களுக்கு கட்டணம் இல்லாமல் பயிற்சி கொடுக்குறோம். In the hopes that they will be in a position to influence the world to be a better place. எங்களுடைய த்ரூ ஸ்க்ரீன்ஸ் சோஷியல் ஈக்விட்டி அப்படின்றது தான் ஐஐஎஃப்சியுடைய மோட்டோ. அதுக்காக தான் ஒர்க் பண்ணுறோம். அப்புறம் ஸ்க்ரீன் அப்படின்னா வந்து இன்னைக்கு it is not just the cinema screen, எல்லாமே வந்து இன்னைக்கு ஸ்க்ரீன் தான். நம்ம மோஸ்ட் ஆஃப் டைம் நம்ம வந்து மொபைல் ஃபோனில் தான் இருக்கோம். யூடியூபர்ஸ் ஆகிறதும் இன்னைக்கு வந்து ஈக்குவலி இம்பார்ட்டண்ட், சமூகத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு ரோலாக இருக்குது. நம்ம மீம் கிரியேட்டர்ஸ் உட்பட அத்தனையுமே வந்து சமூகத்தோடையும் நம்ம வாழ்க்கையோடையும் அரசியலோடையும் சம்மந்தப்பட்ட ஒன்றா இருக்குது. இதில் ஏதோ ஒரு இடத்தில் ஐஐஎஃப்சி மாணவர்கள் வருங்காலங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தி சமூகத்துக்குள்ள ஒரு குறைந்தபட்ச விவாதங்களை ஏற்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோட இன்றைய இந்த நிகழ்வை ரொம்ப மகிழ்ச்சியோட தொடங்கியிருக்கோம். நன்றி.
எவ்வளோ சார்?